வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸ் மூலமாக பார்க்குற ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கர் தோப்பு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு. பெதப்பம்பட்டி ஏரியாவில் பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு ஐநூறு மீட்ரு உள்ளே போனால் போது. கட் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமி, ஒரு ஏக்கர் தோப்பு. இதில் வந்து ஒரு போர் இருக்குது, ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குது. நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய ஒரு மரம், பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குது. இதுதான் கிணறுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு இடம். பக்கத்தில் பெரிய செக் டேம் இருக்கிறதுனால இந்த இடத்துல தண்ணி பிரச்சனையே வராது. கிணத்துலையாவது தண்ணி ஓடிட்டுருக்கு. இது வந்து பிஏபி வாய்க்காலுங்க, பூமிக்கு வரக்கூடிய வாய்க்கால் இது பிஏபி வாய்க்கால். அந்த வண்டி போகிறது தான் ரோடு. ரோட்லேருந்து சும்மா ஒரு இரநூறு அடி உள்ளே வந்தால் போது பூமிக்குள்ளே வந்துக்கலாம். அது வந்து பொது வழி, காமன் வழி தான் எல்லாத்துக்கு. ஒரு சின்ன பட்ஜெட்டில் வா ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல இடம். ஒரு ஏக்கர் கரெக்டாக மொத்த விலை ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு சின்ன பட்ஜெட்டில் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இடம். என்னென்னா பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோட்டிலிருந்து உங்களுக்கு எக்ஸாக்டாக ஐநூறு மீட்டர் தான். உங்களுக்கு எந்த டாக்குமெண்ட் ப்ராப்பரான டாக்குமெண்ட்டு, கிளியர் டாக்குமெண்ட்டு, நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய இடம். தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு தண்ணி பாஞ்சிருக்குன்னு. ஒரு ப்ராப்பரான டாக்குமெண்ட் இது. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்காவது தேவைப்படுதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine seven six eight zero five seven two three. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.